கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, உங்களை சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் உங்களை தடை செய்தவன் யார் என்று பவுல் கேட்கிறார். உங்கள் வாழ்க்கை நன்றாக தானே ஓடிக்கொண்டிருந்தது, அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு தடைப்பட்டு போயிடுச்சு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து நாலு வசனம் வரைக்கும் பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு ஒரு பாதையை நியமித்திருக்கிறார். அந்த பாதையிலே நெருங்கி நிற்கிற பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சகோதரன் நியூயார்க்கிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ என்கின்ற நகரத்துக்கு அவன் நடந்தே போகிறான். அவன் கடந்து நடந்து வந்த பாதைகளை கடந்து வந்த பாதைகளை அவன் அந்த நடையை முடித்த பிறகு ஒருவர் பேட்டி காண்கிறார். இவ்வளவு தூரம் நீங்கள் நடந்து வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு தடை எதுவும் ஏற்படலையா அப்படின்னு கேட்டார். எனக்கு பல வனாந்தரத்தை கடந்து வந்தேன், பல மலைகளை கடந்து வந்தேன், பல ஆறுகளை கடந்து வந்தேன், எதுவும் எனக்கு தடையாக தெரியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று எனக்கு ஒரு தடையாக இருந்தது. சில நேரங்களிலே நான் நடந்து வரும்போது, மணலில் நடந்து வந்தபோது, வனாந்திரத்தில் நடந்து வந்தபோது என் ஷூவில் சில மணல்கள் பூந்து விட்டது. அதை நின்று நின்று அந்த ஷூவை நிறு நின்று அந்த ஷூவில் இருக்கிற மணலை கல்லை எடுத்து போட்டுட்டு தான் பிறகு நான் கடந்து வந்தேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதே போலதான் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சின்ன சின்ன பாவங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய ஓட்டத்துக்கு தடையாக இருக்கலாம். ஏதேன் தோட்டத்திலே ஆரம்பித்த இச்சை அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறி போக விடாதபடிக்கு தடை பண்ணிவிட்டது. அப்படியாக நன்றாக ஓடின மூன்று பேர்களுடைய வாழ்க்கையிலே மூன்றுமே ஆரம்பத்தில் ஏற்பட்ட இச்சை அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி அவர்களுடைய ஓட்டத்தை தடை பண்ணினது. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே சவுல் என்கின்ற ராஜாவாக தேவன் அவனை தேசத்துக்கு அதிபதியாக ராஜாவாக தேவன் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த அமலேக்கிய ராஜாவை அழித்து போடு, முதல் தரமான ஆடு மாடுகளை எல்லாம் அழித்து போடு என்று சொன்னான். கேட்கவில்லை. இரண்டாம் தரமான நசல் கொண்டதையும் அசல் கொண்டதையும் அழித்து போட்டான். அவன் அந்த ஆடு மாடுகள் மேலே உள்ள இச்சையினாலே தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டான். இரண்டாவதாக ஆகான் யோசுவா டீம்ல நன்றாக தான் யோசுவா நல்லா போய் கொண்டிருந்தார். அந்த ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியாதபடிக்கு, எரிகோவை பிடித்தவருக்கு ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியாதபடிக்கு அவன் எரிகோவிலே எடுத்த பாபிலோன் சால்வையும் அந்த தங்க பாலத்தின் மேலே உள்ள இச்சையும் அவன் கண்டு அதை தன்னுடைய கூடாரத்தில் புதைத்து வைத்தான். அதனால் ஓட்டம் தடைப்பட்டு போனது. மூன்றாவதாக கேயாசி என்பவன் எலிசாவை போல இரண்டு மடங்கு வல்லமை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் கேயாசி அந்த பணத்தின் மேலே ஆசை வச்சு, நாகமான் கொடுத்த பணத்தின் மேலே இச்சை ஆசை வச்சு தன் அவனுடைய ஓட்டமும் தடைப்பட்டு போய்விட்டது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில ஏன் நீங்கள் பலன் கொடுக்க முடியாமல், செயல்பட முடியாமல், தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழ முடியாதபடிக்கு ஏன் இப்படி தடைகள், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்துங்க என்று சொல்லுங்க. உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. தேவன் நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஏன் உங்களால் ஓட முடியாதபடிக்கு இன்றைக்கு கூனி குறுகி போய் குன்றி போய் உட்கார்ந்திருக்கிறீங்க? உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். செங்கடல் தடையாக இருந்தது, யோர்தான் தடையாக இருந்தது, எரிகோ தடையாக இருந்தது. இந்த தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு இன்றைக்கு முன்னால போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா தடைகளையும் நீக்கி உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த பொக்கிஷங்களை, ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தடையாக இருந்த செங்கடலை பிளந்து அதன் நடுவிலே நடக்க வைத்த தேவன், தடையாக இருந்த யோர்தான் சீறி பாய்ந்து வந்த யோர்தான் பின்னிட்டு திரும்ப வைத்த தேவன், தடையாக இருந்த எரிகோ மதில்களை கர்த்தர் உடைத்து ஆண்டவரே அந்த கானானுக்குள் பிரவேசிக்க வைத்த தேவன், இந்த பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் சுதந்திரங்களையும் சுதந்திரிப்பதற்கு தேவன் கிருபை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen.